வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு பேச வந்தபடியாக என்னென்னு கேட்டால், முந்த நாள் ஒரு முந்த நாள் இந்த பைக் வந்து ரோட்டில் நின்றது. நின்றதுக்கு நாங்கள் அது பைக் ஒன் பண்ணியிருந்தது. என்னென்னு கேட்டால், அந்த பைக் ஒன் பண்ணதுக்கு யார் ஒன் பண்ணான்னு தெரியாது. ஆனால் இந்த திறப்பால் தான் ஒன் பண்ணியிருந்தாங்க பைக்கை. இந்த பைக் ஒன் பண்ணது இது வந்து எந்த திறப்பு இல்லை, இது அவங்க போட்டு ஒன் பண்ணது. இந்த பாருங்கள், இந்த பைக்கில் திறப்பு மாட்டியிருக்குது. அப்படி மாட்டினாப்புலே ஒன் பண்ணியிருந்தது. அப்போ நான் அந்த பைக் திறப்பை எடுத்துட்டேன். வெட்டு இவ்வளவு தான் இருக்குது பாருங்கள். இதில் இருக்கிற வளைவு வெட்டெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ இது இந்த இந்த வெட்டு வந்து ஒரு சின்ன ஒரு வெட்டாக தான் இருக்குது. உண்மையான திறப்பு இங்கே இருக்குது. இதுதான் உண்மையான திறப்பு. இதுதான் உண்மையான திறப்பு.